தான் விதைச்சி வச்சுருக்கேன். இது பாருங்கள் நம்மளோட மிஸ் இந்தியா. இதை வந்து நேற்றுக்கு ஒரு ஈவினிங் வீடியோ பண்ணேன். அதில் வந்து பார்த்திங்கன்னா எல்லாம் சொன்னது என்னென்னா, அந்த மாதிரி இது அது பேர் என்ன, சூப்பராக அவுட் ஆஃப் ஃபோக்கஸில் அந்த சுவாசிக்கம் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு, அதை காமிங்க அப்படின்னு சொன்னீங்க.
ஆ.
அதுக்காக தான். பட் இப்போ நான் லைவ்ல இருக்கேனா இல்லையா அப்படிங்கிறது நீ பாரு, ஐஃபோனில் பாரு.
இருக்கீங்க. இருக்கீங்க.
இல்லை பாப்பா, அதில் இருக்கிறது தெரியும், ஆனால் பப்ளிக்கில் இருக்கா என்னன்னு தெரியாது.
தெர்ல பட்
ஹாட்ஸ்பாட்டா?
ஆன் ஆகாது.
ஹாட்ஸ்பாட் ஆன் பண்ணிட்டேன்.
மிக்கி மினி.
சூப்பராக இருக்குது பாருங்க, செம்மையாக இருக்கா? ஒன் மினிட் ஆயிடுச்சு. நான் லைவ் செட்டிங்ஸ் ஏதாவது தப்பா? ஓகே, லைவ்ல தான் இருக்கேன். டூ லைக்ஸ் வந்திருக்குது, அதை வச்சே நம்ம லைவ்ல தான் இருக்கோம்னு தெரிஞ்சுக்கலாம். இதை கேட்டாங்கப்பா, என்னோட பெரிய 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 சூப்பரான ஒரு மிஸ் இண்டியாவோட மதர் பிளான்ட் இது. இது என்னன்னு பார்த்தீங்கன்னா, எத்தனை தடவை தெரியுமா, சர்வைவர். இதோட பேர் வந்து சர்வைவர். ஏன் அப்படின்னா இது வந்து ஹார்ட் சாரி ஹார்ட் பர்னுங்கிறேன், சன்பர்ன் ஆகி அதை அப்புறம் அதை நம்ம க்ளீன் பண்ணி க்ளீன் பண்ணி கொஞ்சம் செடி சோர்ந்து போன உடனே என்ன ஆயிடுச்சுன்னா, குட்டி பிளான்ட்டாக என்கிட்ட இருந்தது தெரியுமா. அது குட்டி பிளான்ட்டாக இருந்தது. இந்த கிராஃப்டே இப்போ மூடி எப்படி இருக்கு பாருங்க, இவ்வளோ திக்காக சூப்பராக இருக்குல்ல. இப்போனா மிஸ் இண்டியாவோட ஒரு ஸ்பெஷல் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நிறைய பேர் வந்து கேட்பீங்க, அது த்ரூ the year பூத்துட்டே இருக்கும். ரொம்ப அழகான ஒரு சுவாசிக்கம் ஓல்டு வெரைட்டி மிஸ் இந்தியா சென்டிமெண்ட்டாக எவ்வளோ சூப்பராக இருக்குல்ல பேரோட. இங்கே பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குன்னு. ஸோ இது ஹோட்டல் சங்கீதா திருச்சியில் வந்து இருக்கிறத நிறைய பேர் ஃபோட்டோஸ் எனக்கு அனுப்பியிருக்காங்க. ஆமாங்க, நானும் நிறைய முறை பார்த்துருக்கேன். அப்பா சூப்பராக இருக்குதுல்ல. இதுக்கு இன்னைக்கு என்னோட ஃப்ரெண்டுக்கு பர்த்டே, எல்லாரும் அவங்கள விஷ் பண்ணுங்க. க்யூட்டு க்யூட்டஸ்ட் ஃப்ரெண்ட் அவங்க. Happy birthday, happy birthday. இன்னைக்கு போல் என்னைக்கும் சந்தோஷமாக நல்ல உடல் உள்ள சுகத்தோட நலமோடு இருக்கணும்னு நான் வாழ்த்துறேன். அப்புறம் இப்போ வந்து என்னென்னா, ஆடிப்பட்டத்துக்கு யாரெல்லாம் என்னென்னலாம் விதைச்சிங்க அப்படின்னு தெரியல. நான் வந்து ரெயின் லில்லி தான் விதைச்சி வச்சேன். ரொம்ப ஹாப்பி. அது எப்படி வருதுன்ட்டு பார்க்கலாம். இங்கே வச்சிருக்கிறேன், இங்கே வச்சிருக்கிறேன் அந்த ரெயின் லில்லாம் விதைச்சி வந்து நான் இங்கே வச்சிருக்கேன்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கப்புறம் என்னோட சில கலெக்ஷன்ஸ் நியூ கலர்ஸ் எல்லாம் ஆட் பண்ணுறதெல்லாம் இங்கே வச்சுருப்பேன் நான். வேற என்ன, ஐயோ ஏதோ மெசேஜ் வந்து ஜேசு பிரியா, வாவ் தேங்க்யூடா, happy birthday, <laughs> thank you, happy birthday. என் ஃப்ரெண்டுக்கு ஃப்ரெண்டுக்கு அவங்களுக்கு ஒருத்தவங்களுக்கு. ஓ நான் நீங்களும் ரெயின் லில்லி தான் விதைச்சிங்களா, ரொம்ப சந்தோஷம். ஒரு ஸ்பெஷல் பர்சன் ரீசெண்டாக நம்மக்கிட்ட வந்து வாட்ஸ்அப்பில் வந்து காண்டாக்ட் பண்ணி நம்மக்கிட்ட வந்து என்கொயரி பண்ணாங்க ஒரு விஷயம். அது யாருன்னு கேட்டேன். நைன்ட்டி பர்சன்டேஜ் கரெக்டான ஆன்சர், ஒரு டென் பர்சன்டேஜ் தான் வந்து கொஞ்சம் ஆன்சர் வந்து இது பண்ணியிருந்தீங்க. பட் அவ்வளோ சீக்கிரம் நான் அது யாருன்னு சொல்லலை. பட் ஒரு நாள் கண்டிப்பாக நான் சொல்லுவேன். இந்த எக்ஸாரா எப்படி இருக்குது, சூப்பராக இருக்குது அந்த கலரு. கண்டிப்பாக நான் வந்து ஒரு நாள் happy birthday dear friend in the name of Jesus Christ he will bless you abundantly. Thank you Jesu Priya, என் ஃப்ரெண்டை பிளஸ் பண்ணதுக்கு thank you so much. Thank you thank you thank you. இப்போ நான் ஒரு இடத்துக்கு கிளம்பியிருக்கேன். அப்புறம் நம்மளோட சுமாலன்ஸ் நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தீங்க. டூயிங் குட், நல்லா இருக்காங்க, சூப்பராக இருக்காங்க. இன்னுமுமே சீட்ஸ் நிறைய மேலே போயிட்டு இருக்காங்க. போகிற போக்க பார்த்தா நம்ம தங்கங்களுக்கு இதை நான் இதாகவே கொடுத்துருவேன் போலங்க. பாருங்களா, இருங்க, ஜூபி பண்ணிட்டேன், ஜூபி மேலே சீட்ஸ் பாருங்களேன். இல்லை செமையாக இருக்காங்க. அப்புறம் வேற என்ன காமிக்கலாம், வேற என்ன காமிக்கலாம், அவ்வளோதான். வேற இருங்க வரேன். கீழே ஏதாவது இது கேட்டிருந்தீங்கன்னா பார்க்கலாம். நான் ஒரு இடத்துக்கு போகிறேன், அங்கே போயிட்டு முடிஞ்சா நான் லைவ் போடுறேன். ஆக்சுவலி அங்கே போயிட்டு தான் நான் லைவ் போடுறதா இருந்தேன். சுவாசிக்கம் எப்படி இருக்கு? இவங்க சூப்பராக இருக்காங்களா? ஆ நான் ஒரு இடத்துக்கு போகிறேன், நான் அங்கே போயிட்டு முடிஞ்சால் நான் லைவ் போடுறேன், வந்து பாருங்கள். தெரில நான் பண்ணுவேன்னா என்னன்னு எனக்கு தெரியல.
அம்மா, அப்படியே நம்ம ஆட்டோல ஏறி இது பண்றது அப்படியே.
ஆட்டோவில் நாங்கள் போக போகிறோம், ஆட்டோவில் போக போகிறோம். ஏன் பர்த்டேவா? No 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 no, என் பர்த்டே கிடையாது. நாங்கள் ஆட்டோவில் தான் போக போகிறோம். ரொம்ப ஹாப்பி. இருங்க. ம் வேண்டாம், இரு வரேன். வாமா. எங்கே அவங்கெல்லாம் எங்கே?
இதோ வெயிட் சாம்.
நான் ஆட்டோவில் தான் போக போகிறேன். என் பிள்ளைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் ஆட்டோவில் போகிறதுனா. ஃபாரின்ல இருந்துலாம் டூர் வந்தாங்கன்னு வைங்களேன். எப்போ அந்த கேட்டை லாக் பண்ணுப்பா, லாக் பண்ணு லாக் பண்ணு. ஆட்டோவில் நம்ம ஊர் ஆட்டோவில் போகிறதுக்கு வந்து அவ்வளோ பிடிக்குமா? ஏன்னா உங்ககிட்ட யாராவது வெளிநாட்டுக்காரவங்க அந்த மாதிரி ஆட்டோவில் போகிறத பற்றி இது பண்ணியிருக்காங்களா? இல்லை. ம் நீ உட்காந்துக்கிறியா?
நாங்க உட்காந்து.
இதுல ஜன்னல் ஓரத்தில் உட்காந்துருக்குது வேற ஒரு இது வேற. ம் ஆ உட்காந்துக்கோ.
அம்மாடி.
ம்
ஏய், இந்த பக்கம் வா சாம்.
சாம், நீ அம்மா மடியில் உட்காந்துக்கோ. வாங்க போலாம். ஏய் நான் உங்களுக்கு தஞ்சாவூர் சுத்தி காமிக்கிட்டா இந்த லைவ்ல அப்படியே. ஏய் சூப்பர்ப்பா.
ஆமா, தஞ்சாவூர் சுத்தி.
தஞ்சாவூரு தஞ்சாவூரு ஏதோ எத ஆ ஆ
சோஃபி, அதை ஓபன் பண்ணு. லைவ்னா மொபைல். சாமி, இங்கே வாடா, அம்மா மடியில.
ஆ, பரவாயில்ல சொல்லுங்க.
அக்கா இது பாக்குறா மொபைல்.
சாம் லைவ் பாக்குறியா? இருங்க, நான் மெயின் ரோடு போனதுக்கு அப்புறம் காமிக்கிறேன்.
இங்க தாங்க.
இது ஒரு ரோடு தான்.
சரி.
இது ஒரு ரோடு, ஆனா மெயின் ரோடு போன சாவி எங்க பூட்டியாச்சா?
ஆ, புரியாச்சு.
ம் ம் ம்.
சூப்பரா இருக்குல்ல தமிழச்சி garden? உண்மையிலேயே நினைச்சே பார்க்கல நான் இப்படி ஒரு லைவ் பண்ணுவேன்.
ஃபர்ஸ்ட் ஆவின் கடையில தான் ஆரம்பிக்கிறோம்.
அங்க பாரு லைவ் வருது பாரு. அதுல இது பாரு, இன்னொரு போன்ல லைவ்
ஆ.
ஆ.
வருதா? இன்னொரு போன்ல லைவ் அதான். இருங்க, நாங்க லைவா காமிக்கிறோம். Love your voice. ஐயோ சத்தம் போட்டு சிரிச்சுட்டேன். ஏன்னா என் வாய்ஸ் உண்மையிலே நல்லா இருக்கா? டேய் அதை க்ளோஸ் பண்ணுடா, அந்த இதை க்ளோஸ் பண்ணுடா.
சாம், சவுண்ட போறேன்.
டேய் ப்ளீஸ்டா,
Sound sound sound.
Echo ஆகும்.
சவுண்ட் க்ளோஸ் பண்ணு. சேம் ரூட்டு போடுறேனா?
சாம் ரூட் போடுறான்.
சாம் ரூட் போடுறானா? Okay okay. Madam I can't see your status it WhatsApp number. வாட்ஸ்அப்ல வந்து இது பண்ணுங்க. நான் வாட்ஸ்அப்பே பார்க்கலப்பா கொஞ்ச நாளா, தயவு செய்துப்பா. நான் கொஞ்சம் ரிலாக்ஸா இருக்கணும்னு இது பண்ணேன்.
Fifty four fifty two members, but ஆனால் செவன் லைக்ஸ் தான்.
ப்ளீஸ் கொஞ்சம் பாருங்க.
ஆ, லைக் போடு, லைக் போடு, லைக் போடு மறந்து.
நான் பாக்குறேன் பாக்குறேன் பாக்குறேன். ஹாய் சிஸ்டர், சூப்பரா இருக்கு சிஸ்டர். அப்புறம் அந்த ரெயின் லில்லியோட சாரி அந்த நம்மளோட அடினி ஏற்பாடு எடுத்து வந்திருக்கலாம். ஏற்பாடு எடுத்து வந்தா நம்ம இது பண்ணிருக்கலாம். என்ன தெரியுமா, நம்மளோட அடினியத்தோட பேரு நிறைய பேர் யாரு லைக் இருக்கோ அவங்களுக்கு தான் ஒரு டீம் வந்து ரூம் போட்டு ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணி லைக் பண்ண வச்சுட்டு இருக்காங்கன்னு நினைக்கிற ஒரு பேரு. அது பெரிய காம்படிஷன்ல போயிட்டு இருக்கு. பாக்கலாம் நம்ம என்ன பேர் வைக்கலான்ட்டு. ஆட்டோ சூப்பரா இருக்கு. பாருங்க, மூணு பேர் போறது வண்டியில.
உன் ஹேர் ஸ்டைல பாருங்க.
எங்க சவாரி போறீங்க?
அம்மா
சவாரி காமிக்கிறேன் எங்க போறோன்னு.
இதாங்க, நான் அந்த பக்கம் வச்சு காமிக்கிறேன்.
இல்ல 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 அதெல்லாம் வேணாம்.
என்னம்மா?
எஸ்என்எஸ் சேனல் நல்லா இருக்கா? சரி சரி, அப்ப டெய்லி இங்க வருங்க. எங்க ஊர்ல பூக்கடை பாத்தீங்களா? என்ன இந்த வழியே போவோமாண்ணே? சரி சரி போங்க போங்க. ஏய் சாம் ப்ளீஸ் அந்த போன் அந்த பக்கமா தள்ளி வை, என்னால இது பண்ண முடியல. இது பாத்தீங்களா?
Reduce full volume.
இதுக்கு பேரு கோக்காளி. இதுக்கு பேர் கோக்காளி தானே? ஐயோ இதெல்லாம் நான் காமிக்கவே கூடாது லைவ்ல. வச்சு இங்க பாரு, சிப்பி பாறை மாதிரி
ஐயோ அம்மா,
கோம்பையா சிப்பி பாறையான்னு தெரியல.
அது சொறி பிடிச்ச நாய் மாதிரி.
சாமோட கீபோர்டு கிளாஸ் வரப்போகுது, அப்படிதானடா?
ஆமா ஆமா.
ஆஹ் கீபோர்டு கிளாஸ் வரப்போகுதுங்க தான். Today what special ma'am?
Simply
பிரிட்டனியாவா? ஏ மீனிங் என்ன பிரிட்டனியானா? மீனிங் என்னடா?
பிரிட்டானியா பிஸ்கெட்ல வந்து
biscuit.
இல்ல பி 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 இது வந்து பி.
அதான் அத வந்து அப்படியே பியா மாத்திட்டாங்க, அவ்வளவுதான்.
ஆமா,
அடியா உங்க கூடவே ஒரு டிராவல் போற மாதிரி இருக்கு. அண்ணா நம்ம இப்ப போறப்ப பெரிய கோயில் பாப்போமா? பாக்க மாட்டோமா?
வராது. ஆஹா, அது
அச்சச்சோ,
சின்ன கோயில் ஏதாவது காட்டிடு.
அந்த பக்கம் இருக்கு.
சின்ன கோயில காமிக்குமா? சரி ஓகே இருங்க. என்ன நம்ம
பெட்டி கடை, பெட்டி கடை,
இல்ல, நாங்க வந்து சென்னை சில்க்ஸ் காமிக்கிறோம்.
சென்னை சில்க்ஸ் தெரியுமா?
பெட்டி கடை, பெட்டி கடை, பெட்டி கடை, பெட்டி கடை.
சரி சென்னை சில்க்ஸ் பக்கத்துல தான் நாங்க இப்ப போறோம் ஒரு இதுக்காக. நான் சொல்றேன். ஆக்சுவலி அங்க போயிட்டு தான் இப்ப இருங்க, நான் இப்படி லைவ் காமிக்கிறேன். பயந்துராதீங்க பயந்துராதீங்க பயந்துராதீங்க.
ஹாய்
சாம்,
சாமி
லுக் there, செல்லம்.
அங்க போயிட்டு நான் காமிக்கிறேன். ஆக்சுவலா நான் வந்து டை போடலையா, அதனால வந்து நான் என்ன பண்ண, சோஃபியா அக்கா வெரி பியூட்டிஃபுல்லா.
நான் தான் சொன்னேன்.
அட போடா, என் பையனே அனுப்பிச்சுட்டு இருக்காங்க அந்த கமெண்ட்டை என் அக்காவோட மொபைல்ல இருந்து. டை போடல, அதனால இன்னைக்கு வந்து லைவ் வர வேணாம்னு நினைச்சேன்.
ஹாய்.
நம்ம தங்கங்கள் தானே, பாத்துக்கோங்க. என்ன இருங்க, நான் அப்படியே போயிட்டு
கொஞ்ச நேரம் ஆச்சு.
ஜாலியா இருக்கு, ஜாலியா இருக்கு. முன்னாடி காமிக்கிட்டா இருங்க வர ஒரு நிமிஷம். ரொம்ப க்ளோஸ் அப்ல வேற இருக்கு. இது முன்னாடி திருப்புறது தானே.
அம்மா கட்டையை தூக்கிட்டு போறாங்க.
Thanjavur Zebra crossing.
Zebra crossing.
இங்க பாரு,
எது
கம்புக்கு நேர வச்சிருக்காங்கள தாண்டி.
கியூட் கியூட்டிஷ். ஹாய் பாப்பு, ஹாய் சாம் குட்டி சொல்றாங்க. ஹாய் சொல்லுங்க.
Hi hi hi.
No, it's back side. Yeah, okay, very good. Hi.
Ah very good very good very good.
அம்மா போர்டை காமிங்கம்மா.
இது இதெல்லாம் எங்களோட பரிச்சயமான ரோடுங்க. இதுக்கு பேரு வந்து நாஞ்சிக்கோட்டை ரோடு.
எனக்கு ரொம்ப பிடிச்ச
இங்க பாருங்க, கோழி கடை பேரு கொக்கரக்கோவான்.
நல்லா இருக்கு.
ஏன் எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு தஞ்சை மேம்.
அப்ப சேவல் மட்டும் தான் இருக்குமா இங்க?
ஆ.
நான்
எந்த ஊரு ஜென்மத்துல பிறந்த உறவு சி உணர்வு இருக்கும். அடிக்கடி பெருவுடையார் கோவிலுக்கு
வருவேன்.
ஆ, ஆ, ஆ.
டுடே உங்க கூட டிராவல் பண்றேன்.
பெருவுடையார் கோயில். ஆனா பெரிய கோயில் வழியா போகுமா?
ஐயோ சோபி,
சுத்தி போகுமா? பரவாயில்ல.
சோபி ஆட்டோல போய் ஜாலியா போகணும்.
இல்ல வேணாமா? ஓகேவா இல்ல வேணாமா?
வேணாம் வேணாம்மா.
அவங்க பாரு.
சரி, அப்ப நான் எப்படி இன்னொரு நாள் பெரிய கோயில் போவேன். அப்ப அன்னைக்கு உங்களுக்கு நான் லைவ் வரேன், ஓகேவா?
வேணா பைக் ரைடு காட்டிக்கிறோம், பைக் ரைடு.
ஆ இல்ல நான் பைக்ல போறப்ப அவ்வளவு கிளியரா இருக்காது. வாய்ஸ் வீடியோ எல்லாம் கிளியரா இருக்கா? ஐயோ எங்க மாமனார் வேற லைன்ல வராரு. ஏய் தாத்தாட்ட என்னன்னு கேளுடா.
எங்க இருக்காங்க?
செபி
தாத்தாட்ட கால் பண்ணி என்னன்னு கேளு.
இங்க இங்க இருக்கு. பட் ஆனா போன்
யா,
சரி விடு, அப்பாக்கு பண்ணிக்குவாங்க. எனக்கு எடுக்கலன்னா அப்பாக்கு பண்ணிக்குவாங்க.
வேற விற்க வேண்டியது
இதான் பண்ணாங்க.
எல்லாம் ஆடி பெருக்குனால வாழை இலை எல்லாம் வாங்கிட்டு போறாங்க.
இல்ல அந்த சைடு தெரியாது. ம் என்னது?
ஆடி பெருக்குனால வாழை இலை, காய்கறி
ஆ ஆமா, அது நம்ம இங்க இப்ப ஆடி பெருக்கு வந்து எந்த பக்கம் போனா ரொம்ப அஹ், விமர்சையா இருக்கும்? பெரிய கோயில் தானா? ஓ சரி இருங்க.
எல்லா சில கோயில் எல்லாம். ஆஹ் இந்து கோயில் எல்லா கோயில்லையுமே வச்சிருப்பாங்க இன்னைக்கு ஸ்பெஷலா.
ம் பறக்குது பாருங்க முடி. முதல்ல டை அடிக்கணும் என் முடிய.
அப்பதான் பறக்காதா?
டை அடிச்சா பறக்காமலாம் இருக்காது, கொஞ்சம் எங்க காமிக்கும். இல்லைன்னா இப்படித்தான் காமிக்கும். கொஞ்சம் எங்க என்ன விரிச்சு போட்டு வந்திருக்கேன்னு நினைக்காதீங்க. தலை குளிச்ச அதான் தலை குளிச்சிருக்கேன்.
என்ன சாம?
டை அடிச்சா அதெல்லாம் கொஞ்சம் மறையும், அழகா இருக்கும். ம் என் பையனுக்கு வேற நான் வயசாயிட்டே போறேன்னு கவலை. ஏண்டா
எல்லாம் கேட்டா நாற்பது வயசு நாற்பது வயசுன்னு சொல்றீங்க. முப்பத்தி ஒன்பது வயசு உங்களுக்கு.
இந்த பையங்க என்னை நாற்பது வயசுன்னு சொல்லவே விட மாட்டேங்கிறாங்க. ஆக்சுவலி நாற்பது வயசு தான்டா அம்மாக்கு. சாம், அம்மாக்கு நாற்பது வயசு.
ம் அம்மா
ஆ அவன் திட்டுறாங்க என்னைய, நீ முப்பத்தி ஒன்பது வயசு இருந்தா சொல்லணும், நீங்க நாற்பது வயசு சொல்லக்கூடாதுங்கிறான்.
இங்கே பாருங்க அம்மா, இங்கே பாருங்க, இதை பாருங்க,
ஏன்டா? சோஃபியாவா? நீ போட்ட கமெண்டா அது? தேங்க்ஸ்டா.
இதை பாருங்க, எல்லாம் சிம்பிள் போட்டுருங்க.
ஐயோ கண்ணுல போட்டது வேற அழிஞ்சிருமே. நான் என்னைக்கும் இல்லாத திருநாளா இன்னைக்குதான் இதெல்லாம் போட்டேன். ஆஹ் எனக்கு நாற்பது வயசா முப்பத்தொன்பது வயசா சொல்லு.
முப்பத்தி ஒன்பது வயசு, நல்லா கேட்டுக்கோங்க.
தாத்தா, அம்மா தாத்தா.
தாத்தாவா என்னன்னு கேளு.
ஹலோ.
இருங்க, நான் என்னையவே காமிக்கல, இருங்க.
ஆ நான் எப்படி வந்துட்டேன் தாத்தா?
இதான் பிஷப் ஸ்கூல்,
சொல்றது இல்லையா?
ஆ
இதான் பிஷப் ஸ்கூல்.
ஆஹ் இதுதான் பிஷப் ஸ்கூலா?
ஆமா,
இது இல்லம்மா, இந்த அங்க உள்ள அதான் பிஷப்.
ஆமாடா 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 ஆமாடா. இது என்னடா புதுசா நர்சரி மாதிரி என்னமோ இருக்கு, பசுமை தாயகமா? நம்ம கண்ணு இதெல்லாம் படவே இல்ல.
அதான் சொன்னேன்ல இல்லன்ட்டு.
இங்கதான் நல்லா இருக்கும். சுடிதார் எல்லாம் தச்சிங்கன்னா செம்மையா இருக்கும். ஃபெதர்ஸ்.
இப்பதான் ஓபன் பண்ணிருக்காங்க.
அப்படியா? ஃபெதர்ஸ் என் ஃப்ரெண்டோட கடை தான் ஃபெதர்ஸ்.
இதான் கணேஷ்.
சூப்பரா இருக்கும். இது கணேஷ் கேட்டரிங் சூப்பரா இருக்கும்.
ஆ ஓகே தாத்தா, பாய்.
இங்கேயும் நல்லா இருக்கும்.
இதான் ஏடிஎம்.
என்ன தாத்தா உனக்காக வெயிட் பண்ணாரு.
ஏடிஎம் பாத்துக்கோங்க, அங்க இருக்கு A T M, twenty four hours A T M.
ah ஆமாமா.
Auto சவாரியா சிஸ்டர்? ம்
எஸ்.
ஏஜ் தெரியலையா? டை அடிச்சா இன்னும் அஞ்சு வயசு குறைஞ்சிரும். நீங்க வேற. ஏய் அப்பாவை லைவ் பார்க்க சொல்லு.
இதோ
ஆஹ் அம்மா லைவ் வந்திருக்காங்கன்னு சொல்லி அப்பாவை லைவ் பார்க்க சொல்லு.
இதான் ஸ்டேட் ஃபார்மசி.
தஞ்சாவூரு பார்மசி எல்லாம் ஏன்டா காமிச்சுக்கிட்டு?
இப்பதான் தாத்தா அந்த கோயில் பக்கத்துல கிளீன் பண்ணிட்டாரு.
குட்டி கோயில் தாத்தாங்க ரெடி பண்றாரு.
ஆடி ஆ, ஆடி பிறப்பு.
எனக்கே ரொம்ப மறந்து போச்சுங்க இந்த பக்கம்லாம் என்ன வந்தோம் போனோன்னே. இந்த லைன் இந்த வழியே போனாதான் பெரிய கோயில் மணிமண்டபம்லாம் வரும்.
இந்த பக்கம் போனோம்னா சென்னை சில்க்ஸ் வரும்.
ஆஹ் இன்னும் கொஞ்ச தூரம் போனா எங்களோட ஷோரூம் வந்துரும்.
ஆமா, இதுலயே ஸ்ட்ரைட்.
ஏய் சந்தியான்னு ஒரு ஆன்ட்டி சொல்லிருக்காங்க, அம்மாக்கு முப்பத்தொன்பது வயசு தான், ஹாப்பியா அப்படி கேட்டிருக்காங்கடா.
ஹலோப்பா.
ஆ ஹாப்பி தான். இங்க பாருங்க,
ஆஹ்
ஆ தாத்தா, கொஞ்சம் லைவ் பாருங்க தமிழச்சி கார்டன்ல போய்.
அன்னை கார் ஷாப்.
இந்த பையன் என்ன இப்படி இருக்கான்?
லைவ் பாருங்க தமிழச்சி கார்டன்ல போய். ஆ சீக்கிரம்
இங்க பாருங்க பழம், சாத்துக்குடி, தர்பூசணி.
யா பை. ம் சரி, பை பை. பென்ஸ்
பெஞ்ச் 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 இல்லடா, பெஞ்சுடா பெஞ்ச்.
ஏம்மா பென்ஸ் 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 இல்லம்மா, பென்ஸ் கார் போணுச்சு.
பென்ஸ் காரு.
ஓ நீ உன் விஷயத்துல கரெக்டா இருக்க.
ஆமா, நான் இங்க அவன் என்ன கார் போகுது?
ஆஹ் புடிச்சுக்கப்பா. இதான் ஓல்டு ஹவுசிங் யூனிட் இல்லனா? இதுதான் ஓல்டு ஹவுசிங் யூனிட்.
ஆமா
ஆமா ஒழுங்கா காமிச்சு பிளரா இருக்கு.
இதான் பார்க் பார்க் பார்க்.
இப்படியே போய் ஒரு ரவுண்ட் அவுட் வரும். அந்த பக்கம் திரும்பினோம்னா சென்னை சில்க்ஸ் வரும். அந்த சென்னை சில்க்ஸ் பக்கத்துலதான் அந்த நாங்க போற ஒரு இடம் இருக்குது. என்னன்னு காமிக்கிறேன். இதான் ஓல்டு ஹவுசிங் யூனிட்.
ஆமா.
அதை காமி. பாட் என்னமோ காமிக்கிறாங்களே, பாட்டு எல்லாம் வாங்கி இருக்கீங்க.
அம்மா எங்க ஸ்கூல் பாருங்க. பத்திரமா பிடிச்சுக்கோங்களா. இந்த ஸ்கூல் வேனு.
அம்மா எங்க தாமரை இந்த ஸ்கூல்.
பாப்பா ஸ்கூல் வேனு. ஏன் இன்னைக்கு என்ன ஃபுல் லெவன்த் டுவெல்த்துக்கா?
லெவன்த் டுவெல்த். ஆமா.
ஓ
இதான் அவங்க அம்மாலாம் நிக்கிறாங்க.
ஆமா, Waiting waiting waiting.
Parents தான் அங்க நிக்குது.
ம் அப்படியே ஃபுல்லாவே லைவ் காமிச்சிடலாம் நாங்க எப்படி போறோம்னு. இது சூப்பர் ரோடு, நல்லா இருக்கும் இந்த ரோடு, பெரிய ரோடு.
ஆமா,
இதோ இங்க காமிக்கிறேன் கூட.
இந்த இன்னொன்னு மாம்பழம் சீசன் கெட்டிங் ஓவர்.
தம்பி எங்களோட ஸ்கூல்ல இல்ல குளம்.
ஆஹ் இதுதான் ஹோட்டல் கண்ணப்பா, ஓகேவா?
இதான் ஹோட்டல் கண்ணப்பா.
இது வந்து ஹோட்டல் கண்ணப்பா வந்து இங்க இருக்கும்.
கண்ணப்பா அப்பா.
யாராவது வந்தீங்கன்னா இங்க சாப்பிடுங்க,
ஹோட்டல் கண்ணப்பா அப்பா வந்து சாப்பிடுவாங்க அப்பா.
நல்லாதான் இருக்கும். செட்டிநாடு ஹை கிளாஸ்.
டைம்
கண்ணப்பாக்கு அடுத்து என்ன இருக்குன்னு கேட்டா இந்த கண்டெய்னர் கஃபே.
ஆ ஆமா ஆமா ஆமா.
இதை க்ளோஸ் பண்ணிட்டாங்க, பரவாயில்ல விடு.
கண்டெய்னர் கஃபே. சீக்கிரம் வர வேற போகுது.
நாங்க வந்து சென்னை சில்க்ஸ் பாருங்க, இங்கதான் அவ்வளோ பெரிய சென்னை சில்க்ஸ் இருக்கு பாருங்க.
அண்ணா
இதெல்லாம் காட்டாதீங்க காட்டாதீங்க.
ஆனா நாங்க இங்க வரவே மாட்டோம், நாங்க இங்க வரவே மாட்டோம்.
இதுலயே நிறைய பேர் தெரிஞ்சிருப்பாங்க.
இதுல என்னப்பா தெரிஞ்சா என்னப்பா?
நம்ம தஞ்சாவூர்.
அந்த பிட்ஸ் அண்ட் பைட்ஸ் அது நல்லா இருக்கும். நம்ம தஞ்சாவூர் எங்க போயிடுச்சா?
ஆ
ஆஹ் நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா ஏ டு பி இருக்கும்.
அடையார் ஆனந்தம்
அச்சோ என்ன இவ்ளோ கூட்டம், நாங்க எங்க வந்திருக்கோம்னு காமிச்சிருவா உங்களுக்கு.
நீ போய் கியூல நில்லு.
வெயிட் வெயிட் வெயிட்.
அடையார் ஆனந்தம் ஒண்ணு பாரு.
ஆ அவங்களே பாத்துட்டாங்க, அங்க தெரிஞ்சிருச்சு.
தெரிஞ்சிச்சா? இங்க பாருங்க, இன்ஸ்டால போய் எங்க ஊர் இந்த மாலை வந்து லைக்
லாங்குவல் மால்.
ஐயோ, இது என்னது?
எசுவே. நான் என்ன செய்வேன்? இது என்ன அது?
சினிமா தேட்டர் மாதிரி இருக்கு.
கீர்த்தி சுரேஷ் வந்து நீங்க ஓபன் பண்ணா ஆட்டோல எப்படியே போயிருவோமா?
அம்மா அம்மா அம்மா
ஐயோ, இது என்னது?
ஓ my God, உள்ள
ப்ளீஸ்மா உள்ள போய் பார்க்கலாம்.
வா வா, பிள்ளைங்களுக்காண்டி போலாம்.
போய் பார்க்கலாமா? இருங்கங்க, லாங்குவல் மாலோட லைவ். இல்ல இல்ல, ஆம்புலன்ஸ்ல நிப்பாட்டி வச்சிருக்காங்க. என்னத்துக்கு?
எமர்ஜென்சி யாராவது அடிக்கடி
இல்ல இல்ல, உள்ள போக முடியுமா என்னன்னு தெரியல. அண்ணா ஒரு பத்து நிமிஷம் நிக்கிறீங்களா? நான் கால் பண்ணதுக்கு அப்புறம் கிளம்புறீங்களா? ஒருவேளை இங்க முடியலன்னா பெரிய கோயில் போயிடலாம். கடவுளே. ஆ வாங்க தங்கலாம். உள்ள போக முடியுமா? இடம் இருக்கா?
போலாம்
கும்பலா தான் இருக்கு.
போலாம் போ.
உடம்பு சரியில்லாம போயிருமோ? உள்ள போயிட்டு வரலாம் உள்ள. ஆ ஏன் இவ்ளோ கூட்டம்?
Chief guest Keerthy Suresh.
வேண்டாம்ப்பா, இவ்ளோ கூட்டம் இருக்குப்பா.
இதை விட உள்ள நிறைய கூட்டம் இருக்கான்.
அம்மா ப்ளீஸ்மா.
சரி வா, சரி.
சரி ஜஸ்ட் என்னன்னு பாத்துட்டு போயிடலாம் நம்ம.
சார் கார் வர வரையும் எல்லாம் அப்படி
கடவுளே, இங்க பாருங்க இன்னைக்கு what happen?
யாரோ வர்றாங்க, வெயிட் பண்ணு.
யாரு வர்றான்?
வெயிட்.
இல்ல இல்ல போட்ட யாரு? மாக்காப்பாவா? ஆடா பாவீங்களா, மாகாபா வர்றதுக்கு இவ்வளவு இதுவா? மாக்காப்பாவாது? ஆமா மாகாபா தான். ஏய் என்னடா அதெல்லாம் கொஞ்சம் ஓவரா இல்லையாடா? ஏய் இதுக்கு பவுன்சர்ஸ் வேற. உங்க அப்பா நேத்தாண்டி சொன்னாரு தமிழச்சி கார்டன் பவுன்சர்ஸோட போ, பவுன்சர்ஸோட போன்னு. அவர் வேற பவுன்சர்னு எழுதியிருக்காரு டிஷர்ட்ல வேற பாரு. ஆ இரு இரு, ஏசுவே நான் என்ன பண்ணுவேன், பயந்துட்டேன்டா. ஏன்டா அப்படி?
ஐயோ என்னடா இப்படி பயமுறுத்துறீங்க?
ஏய் இப்படி எடு சோஃபி.
அப்படிதான் எடுத்தேன். ஓ, இந்த பென்ஸ், இந்த மெர்சிடிஸ் தான் நீ பாத்தியா? ஆடா கடவுளே, சத்தியமா இந்த கூட்டத்துக்குள்ள போனா நம்ம எல்லாம் ஒண்ணுமே பண்ண முடியாது. ஆட்டோல போயிட்டு பெரிய கோயில் போயிடலாம் நம்ம, பெட்டர்.
ஆ வேணாமா, நான் இங்கேயே போறேன்.
அது வந்து வேண்டாம்ல? Okay, come come come.
ஏய், இருல.
Happening. ஜெயந்தி, ஆட்டோல போயிடலாம். அந்த கூட்டத்துல நம்ம ஒண்ணும் பண்ண முடியாது. டிசீஸ் வந்துரும், டிசீஸ் வந்துரும். இவ்வளோ கூட்டத்துல அந்த ஸ்மோக்ல. ஓ சாரி, ரிட்டர்ன் போயிடலாம் பாப்பா, வேண்டாம். இது வழி எங்க இருக்கு? அப்படியே ரிட்டர்ன் போயிடு, ரிட்டர்ன் போயிடு. அப்படியே வெளில போயிடு, அப்படியே வெளில போயிடு, அப்படியே வெளில போயிடலாம். ஆ, அப்படியே வெளில போ, அப்படியே வெளில போ, வெளில போ. நிக்க வேண்டாம், வெளியில போயிருங்கப்பா.
சத்தியமா முடியாதுப்பா சாமி. ஓடு ஓடு, அந்த அண்ணன் அடிக்கிறாரு, சீக்கிரம் ஓடு. சாம் பார்த்து போய் சொல்லு. அப்பா இது என்னங்க இது? இங்கதான்ப்பா வந்தோம், ஆனா உள்ள கூட்டம் ரொம்ப எங்களால முடியல. அதனால நாங்க இப்ப பெரிய கோயில் போறோம். நல்ல நாள் அதுவுமா நாங்க உங்களுக்கு பெரிய கோயில் காமிக்கிறோம் வாங்க.
அம்மா அங்க சரியான கூட்டமா இருக்குமே.
உள்ள போயிட்டெல்லாம் வெளியில வரவே முடியாதுப்பா சாமி.
இல்ல பிள்ளைங்களாம் நசுக்கி இடிச்சு குட்டி பிள்ளைங்களாம்.
சொல்லிட்டியா சொல்லிட்டியா?
வா வா பரவாயில்ல, அந்த அண்ணன் வந்துட்டாங்க.
அப்புறம் அவரு போக போறாரு.
இல்ல போக மாட்டாரு அந்த அண்ணன்.
இதோ இங்க பாருங்க, லைவா இங்க காமிக்கிறாங்க.
இல்ல மோட
ஆமா இதுதான் மாகாபா, பாத்துக்கோங்க. வேண்டாம் சாமி, இன்னைக்கெல்லாம் நம்ம ஊர்ல தானே இருக்கு, எப்பனாலும் பாத்துக்கலாம். இல்ல நம்ம என்ன வெளில போயிட்டு வந்தா கூட பரவாயில்ல. அதனால நம்ம தங்கங்களா என்ன தெரியுமா பண்ணலாம், பெரிய கோயில் காமிக்கிறேன் உங்களுக்கு. இந்த கிளைமேட் சூப்பரா இருக்கும். ஏய் கூப்பிடு.
ஐயோ வெயிட் பண்ண சொல்லுங்க.
ஏய் எங்க அண்ணன் வேற கிளம்பிடுவாரு ஃபாஸ்டா. மூச்சு விட முடியாது உள்ள போனோம்னா.
எடுத்துருங்க வேமா.
நம்ம உள்ள போனா பேஷண்ட் வந்து பண்ணுவோம் போல, மூச்சே விட முடியல சாமி.
இன்னும் எவ்வளவு
பெரிய கோயில் பெரிய கோயில்ல விட்டுருங்க. ஓகே லைவ் இருக்கா இல்லையான்னு தெரியலையே.
ஆத்தாடி என்ன ஒரு இதுப்பா.
லைவ்ல தாம்மா இருக்கோம்.
லைவ்ல இருக்கோமா நாங்க? சொல்லுங்க.
இருக்கோம்.
ஆத்தாடி
அப்படியா? என்னங்க இவ்ளோ கூட்டம்? அட கடவுளே.
ஒன்னா மூக்குல வச்சு இதான் நான் நல்லா படிச்சிருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
குட்டி பிள்ளைங்க எல்லாம் போட்டு
அதுக்குதான் ஆம்புலன்ஸாடா?
அந்த நெருக்கடியில போய் ஏதாவது ஆயிடுச்சுன்னா,
இல்ல கூட்டத்துல.
ஓ அட கடவுளே.
ஆனா நம்ம போய் கரெக்டா என்ட்ரி ஆனோம்.
ஆமா மாகாப்பா. ஆ நேர்ல பாத்துட்டு வந்தாச்சுங்க அந்த மாக்காப்பாவை.
ஆமா.
ஆளு டிவில பார்த்தா ஹைட்டா இருக்கு, இங்க பார்த்தா குட்டையா தான் இருந்தாரு.
இங்க பாருங்களேன், அதுல ஸ்டூல் போட்டு நிப்பாங்க. இது எப்படி இருக்கு?
அப்படியா?
ஆமா இங்க பாருங்க, இதுதான் கிரவுண்ட். இதுதான் கிச்சன், சமைச்சு சாப்பிடலாங்கிற மாதிரி இது கிரவுண்டு, இங்க விளையாடலாம். பெரிய கோயில் மெடிக்கல் காலேஜ் வெளியே போறீங்களோ அந்த ரோட்ல? ஆஹ் அதான் இப்படியே போய் மெடிக்கல் காலேஜ் வெளியே போய் பாலம் ஏறி இறங்குனா
ரெண்டு குட்டி பசங்க ரெண்டு பேரும், ஒருத்தர் சொல்ற வாடா போ, இன்னொருத்தர் சொல்ற இல்லடா வந்துட்டோம்டா ஒரு செல்ஃபி எடுத்து போடுவோம்.
அந்த languval Mall அங்க தெரியுது பாருங்க. இதுக்குன்னு என்ன இவ்வளவு கூட்டமா? ஆத்தாடி, சான்ஸே இல்ல.
ம்
அடுத்தது அடுத்த சாட்டர்டே சண்டே.
அப்புறம் கொஞ்சம் கொஞ்சம் குறைஞ்சிரும் இன்னைக்கு இந்த இதனால.
சென்னை மக்கள்லாம் பாப்பாங்க, அட பாவிங்களா உங்க ஊர்ல ஒரு மால் ஓபன் பண்றது கூட இப்படியே நான் போய் ஒரே நாள்ல முடிச்சிட்டு இருப்பீங்கன்னு. ஓ my God,
அதுவும் நம்ம வந்த நானு
அதான் பாருங்க.
அப்புறம் கார் வருது கார் வருதுன்றாங்க. நம்ம என்னடா கார்? அப்பதான் நான் நினைச்சேன் ஓகே ஏதோ ஒரு விஐபி வர்றாங்க.
ஹைதராபாத்தா? ஐயோ தஞ்சாவூருங்க.
ஐயோ
ஏன் எங்க மாலை பார்த்தா ஹைதராபாத் மால் மாதிரி இருக்கு போல.
ஹைதராபாத்துங்கிறீங்க. வருவோம், நாளைக்கு வருவோம் முடிஞ்சா.
ம் இல்ல கொஞ்சம் கூட்டம் குறைஞ்சா
ஓகேவா? கூட்டம் நாளைக்கும்
நாளைக்கெல்லாம் கூட்டம் வரும். இன்னைக்கு நிறைய பேர் வராங்க.
நாளைக்கு கூட்டமா தான் இருக்கும்.
கூட்டம் குறையாது.
வீக் அதாவது வீக் டேஸ்ல தான் வரணும். வீக் டேஸ்ல வந்தோம்னா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஆ வீக் டேஸ்ல கூட்டம் இருக்க மாட்டாங்க. வீக்கெண்ட்ல கூட்டம் இருக்கும். சாட்டர்டே சண்டே என்னென்ன.
ஆமா ஆமா ஆமா.
ஆனா எவ்வளவு குட்டி பிள்ளைங்க தெரியுமா? உங்க அம்மாலாம் தூக்கி எனக்கே அப்படியே இதாயிடுச்சு, என்ன நடக்க போதோ.
ஒரு மாதிரி சஃபகேஷன், உள்ள போவே முடியல, ஒரு மாதிரி இருக்கு.
ஆ தள்ளி தள்ளி போவோம்ல அந்த மாதிரி பிள்ளை.
அம்மா எங்க தாமரை
சகோதரிக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்கள். Thank you thank you thank you. எல்லாரும் பிளஸ் பண்ணுங்க. நம்மளோட பிளெஸிங்ஸ் எல்லாம் எப்பவுமே அடுத்தவங்களுக்கு பிளஸ் பண்ணணும்னு சொல்லுவாங்க நல்ல மனசோட.
நாளைக்கு பாருங்க languval Mall
ஆஹ் ஆ
tea room.
ஒருத்தவங்களுக்கு நான் இதான் ஆம்புலன்ஸ் வந்து கூட்டிட்டு போய் அப்படின்னு சொல்லிட்டு இன்ஸ்டால வரும் பாருங்க.
Today corner tomorrow centre.
அப்படியே காரணம்
Today corner tomorrow centre. எந்த ஊர் இது? இது தஞ்சாவூர்.
ம்
இது தஞ்சாவூர்.
நாங்கெல்லாம் தஞ்சாவூர்ல இருந்து தலையாட்டி
தஞ்சாவூர் ஆட்டோல வந்து என் குழந்தைங்களுக்கு இவ்வளோ தூரம் போகணும்னு ரொம்ப நாள் ஆசை. இன்னைக்கு languval Mall வந்து அதை நிறைவேற்றிடுச்சு. என்ன பாப்பா, அங்க கூட்டம் இல்லைன்னா நாங்க அங்கேயே டிராப் ஆயிடுப்போம்.
மாலு கரெக்டா கிளைமேக்ஸ் கூட்டம்
சே
ஆமா இங்க பாருங்க.
வந்தோம் நாங்க.
ஓம் சூப்பர்.
ஆ கற்பக விருட்சகம் தொழில் கல்வி மையம். பாப்பாவோட டான்ஸ் கிளாஸ் எல்லாம் இங்க தாங்க, இந்த ஏரியா தாங்க. இவ்வளோ தூரம் வருவோம் பாருங்க வீட்டுல இருந்து.
த லெசி கார்னர்.
லசி கார்னர். இதுதான் medical college road, Thanjavur medical college road இதுதான், தெரிஞ்சுக்கோங்க.
அம்மா அப்படியே ஐபேக்க போலாமா?
டாக்டர் மொபைல் இந்த வச்சிருக்கேன் உன்னோட மொபைல்.
சூப்பரான ஊர் இது தஞ்சாவூர்.
அம்மா ஐபேக்க போலாமா?
ஆ
ஆமா ஐபேக்.
லூசு லூசுன்னு யாரோ ஒருத்தவங்க கேக்குறாங்க. நீங்க தஞ்சாவூர்ல எங்க? தஞ்சாவூர்ல தாங்க. லூசுங்கிறது அவங்களோட ஐடி நேம், எல்யூஎஸ்யூ.
ஓ சரி சரி.
நாங்க தஞ்சாவூர் தான்.
இந்த நுரையீரல் கிளினிக் பக்கத்து
கோயில
நாங்க தஞ்சாவூரே தான்.
இங்க பாருங்க, மெடிக்கல் காலேஜ் ரோடு. அது ரொம்ப பெருசுங்க, ரொம்ப பெருசு. அஞ்சு கேட் இல்லைன்னா மெடிக்கல் காலேஜுக்கு அஞ்சு கேட்டு தானே?
நல்லா
ஆமா. Thank you thank you.
ஃபுல்லா fruits.
Rajappa Nagar, Rajappa Nagar எங்க இருக்கு? மெடிக்கல் காலேஜ் ரோடு தானே? ஓ அப்படியா ma'am, thank you thank you thank you ma'am.
இந்த பாருங்க பெரிய கோயில் கோயில்.
ஆ இந்தோ
அப்புறம் நான் தெரியாம கோழின்னு
சோபி காட்டு முன்னாடி
ஏய் தஞ்சாவூர் பெரிய கோயில் தெரியுது
சொல்லிட்டேன்.
சூப்பரா காட்டு, நல்லா சூப்பர் போக்கஸ் இப்போ.
பாருங்க,
நான் தெரியாம கோழின்னு சொல்லிட்டேன்.
அம்மா அங்கேயும் போய் கூட்டமா இருக்கும்.
சூப்பரா இருக்கு பாருங்க. இந்த மேம்பாலம் ஏறும்போது அந்த அரசினர் மேல்நிலை பள்ளி இப்படி வரும்.
ஆடி பெருக்குனால ஆடி பிறகு. ஆனா இல்ல செபி, ஒருவேளை மாக்கா பாப்பா போயிட்டு எல்லா கூட்டமும் சேர்ந்து
அங்கேயும் கூட்டம் இருக்கும் போது.
இதுதான் இது கோயில். இன்னைக்கு ஃப்ரீயா இருக்கும்னு நினைக்கிறேன்.
அம்மா பாத்து
எல்லா கூட்டமும் லாங்குவல் மால்ல இருக்கும். இது பெரிய கோயில் பாத்துக்கோங்க, சாமி கும்பிட்டுக்கோங்க, பெரிய கோயில் பாத்துக்கோங்க.
மேல போய் காட்டலாம்.
ஆமா நாங்க கண்டிப்பா இன்னைக்கு கோயிலுக்குள்ள காமிக்கிறோம்.
எங்கடா இங்கே தெரிய மாட்டேங்குது, இப்ப காட்டுறேன். இங்கே காட்டு.
பெரிய என்ன அது, நம்ம மெடிக்கல் காலேஜ் மூணு கேட்டுங்கிறாங்க.
பக்கத்துல வந்துருச்சு.
மூணு கேட் தானே, அஞ்சு கேட் இல்ல?
அஞ்சு கேட் தானே? எனக்கு தெரிஞ்ச அஞ்சு கேட் தான்.
இப்ப ஆனா ரெண்டு கேட்டு இன்க்ரீஸ் ஆக்கிட்டாங்க. அவங்க பார்த்தப்ப மூணு கேட்டு போதும்.
பெரிய கோயிலே ஹோட்டல் பாண்டியனா?
அப்படியே நீங்க வந்து இந்த பக்கம் பாத்தீங்கன்னா ராணி பாரடைஸ் தேட்டர்.
இது ஒரு இது வந்து பாண்டியன்னு மாத்திட்டாங்க. பான் ரெசிடென்சியா இதுக்கு பேரு பாண்டிய இது.
என்ன சொல்றாங்க?
Okay okay. தஞ்சாவூர்ல இருந்துட்டு இவ்வளவு விஷயம் தெரியாம இருக்குது. நம்மளுக்கு தெரிஞ்சதெல்லாம் ஒரே தமிழச்சி கடல்.
தமிழச்சி garden தான்.
எங்கன்னு?
பேர்ட் மியூசியம் ஆ போயிருக்கும் பாரு.
ஆஹ் பேர்டு பேர்டு இது. இருங்க, நம்ம இங்க இருந்து நடந்தே போயிடலாம். இங்கே இறங்கிக்கலாம். இங்க லைவ்ல அண்ணா நாங்க இங்கே இறங்கிக்கிறோம் அண்ணா.
ஆ அப்பதான் நல்லா இருக்கும். சூப்பர்.
இல்ல இல்ல பரவாயில்ல. ஏன் ஸ்டெஃபி நடக்கவே முடியாதா? ஏன் ஸ்டெஃபி? சரி விடுங்க, ஆட்டோலயே போங்கண்ணே. நீங்க பேர்ட் பார்க் நீங்க பேர்ட் பார்க் வந்தீங்கன்னா இங்க பாருங்க, ராஜாளி பேர்ட் பார்க் இதுதான்.
அந்த பேர்ட் அந்த பேர்ட் மியூசியம் மட்டும் காட்டு.
தஞ்சாவூர் கோயிலுக்கு வந்தீங்கன்னா இந்த பேர்ட் பார்க் பாத்துருங்க, நல்லா இருக்கும்.
ஒரு சிக்ஸ் மந்த்ஸா செவன் மந்த்ஸா ஒரு one year one and half year இருக்கும்.
ஆஹ் இதுதான் நம்ம பெரிய கோயில் வந்திருக்கோம் பாருங்க. இப்ப நாம் ஒன்று நினைக்க தெய்வம் ஒன்று நினை. இதான் ஆழி, ஆழி இதான் ஆழி எல்லாம் சொல்லுவாங்கல்ல, ஆழி ஆழி இது ஆழி.
அப்புறம் இது பயங்கர
ராஜாவை தாக்குறதுக்கு யாராவது வந்தா அந்த ஆழியில தண்ணியை விட்டு முதலே விட்டுருவாங்களாம். அதுக்கு பேர் தான் ஆழியம்மா. அப்படிலாம் ஒரு ஹிஸ்டரி. இதுக்கு எதிர்த்தாப்புல உங்களுக்கு வந்து கார் பார்க் இருக்கும். இதுக்கு எதிர்த்தாப்புல கார் பார்க் இருக்கும். இங்க பாருங்க பெரிய கோயில் பாருங்க எல்லாரும்.
சூப்பர்.
சூப்பரா செம்ம கிளைமேட்டுக்கு வந்திருக்கோங்க பெரிய கோயில் நம்ம பார்க்க. அவங்க அது ஆடி வெள்ளி அதுவுமா. ஆஹ் அகலி அகலி கரெக்டா மேம். சாரி மேம், நான் ஆழி ஆழின்ட்டேன். அகலி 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 அகலி. அண்ணா நிப்பாட்டிக்கிறீங்களா அண்ணா?
Okay, very good.
ஆஹ்
Payment
அதான் பண்ணிடுனே அப்புறமா.
ஆ ஆ நான் பண்றேன்.
Thanks அண்ணா. ஐ ஜாலி ஐ ஜாலி. ஏ லைவ் பிடிச்சிருக்கா கட் பண்ணவா? லைவ் பிடிச்சிருக்கா கட் பண்ண பாப்பா சொல்லுங்க. நான் கட் பண்ணிட்டு வரேன். டேய் இது எப்படிடா கட் பண்றது சாம்? லைவ் எப்படி கட் பண்றது?